Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் தலையை வச்சு ஒரு சிம்பிளான குழம்பு தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணோம். அதுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு தேங்காய் சீல், ரெண்டு தக்காளி, இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவாங்க. அதை அரைச்சி அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இது கூட வாணலி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுத்தம்பருப்பு, தாளிப்புக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் நல்லா தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலையை அது கூட சேர்த்துக்கோங்க. வெந்தயம் தாங்க மீன் குழம்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர். அதனால் வெந்தயத்தை முன்னாடி சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை ரெண்டு சேர்த்துக்கோங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்து அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து தனியாக கரைச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசாலா நல்லாவே வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடியை சேர்த்து மிளகாய் பொடியை அந்த மசாலா கூட நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. இப்போது நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளித்தண்ணியை அது கூட சேர்த்து அந்த மசாலா புளித்தண்ணியெல்லாம் ஒன்றாகிற அளவுக்கு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுடுங்க. பரட்டிட்டு இந்த குழம்ப ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுடுங்க. இப்போது இந்த டைமில் ஒரு மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து வந்தாச்சு. இப்போ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிற மீன் தலையை அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டால் நம்மளோட அட்டகாசமான மீன் தலை குழம்பு ரெடி. அப்புறம் என்னங்க, சாப்பிட வேண்டியதான். சூடான சாதத்தில் ரெண்டு மீன் தலை வச்சு வறுத்த மீனையும் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.